ஒரே ஒரு கொலை உலகத்தையே திசை மாற்றியது. இப்போது ஒரு நாட்டுக்கு எதிராக மற்றொரு நாடு போரில் இறங்கப் போகிறது.
கைஸ், இன்றைய எபிசோடில் காணப்போவது உலகப்போர், முதல் உலகப் போரின் காரணம்.
இதுதான் உலகப் போர் ஆரம்பிக்க காரணமான இரண்டாவது படி. ஆஸ்திரியா ஹங்கேரி அதிர்ச்சியில். 1914ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி நடந்த இந்த கொலையால் ஆஸ்திரியா ஹங்கேரியின் அரசில் பெரும் கோபமும் துக்கமும் ஏற்பட்டது. இளவரசர் கொலை செய்யப்பட்டதை அவர்கள் செர்பியாவின் திட்டமிட்ட தாக்குதல் என்று கருதினார்கள். போருக்கு தயார் நிலையில் ஆஸ்திரியா. ஆஸ்திரியா உடனே நடவடிக்கை எடுக்கத் தொடங்கியது. ஜூலை 23 அன்று செர்பியாவுக்கு கடும் நிபந்தனைகளுடன் ஒரு அல்டிமேட்டம் அனுப்பப்பட்டது. அதில் 10 முக்கிய கோரிக்கைகள் இருந்தன. அல்டிமேட்டம்னா என்ன தெரியுமா? ஒரு கடைசி எச்சரிக்கை என்பதாகும். இதில் கூறியதை ஏற்காவிட்டால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்பதை அல்டிமேட்டம்னு சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அல்டிமேட்டத்திற்கு செர்பியாவின் பதில். செர்பியா அந்த நிபந்தனைகளில் பெரும்பாலானவற்றை ஏற்க தயாராக இருந்தது. ஆனால் சில நிபந்தனைகள் அவர்களின் சுய மரியாதையை பாதிக்கக்கூடியதாக இருந்ததால் மறுத்தனர். ஒரு நாடு தன்னை மதிப்பிழக்க விரும்பாது என்பது செர்பியனின் கருத்துக்கள். போர்க்கள அறிவிப்பு. ஜூலை 28, 1914 செர்பியாவின் பதிலை ஏற்க மறுத்த ஆஸ்திரியா செர்பியாவுக்கு எதிராக போரில் இறங்குவதாக அறிவித்தது. இதுவே உலகப்போர் தொடங்க காரணமாக முதல் உலகப்போர் தொடங்க காரணமாக அமைந்துவிட்டது. உலகம் பதறுகிறது. ஆஸ்திரியா போரில் இறங்கியது. அது மட்டுமா, ஆஸ்திரியாவின் பின்னால் ஜெர்மனி நின்றது. இதனால் செர்பியா ரஷ்யாவின் துணைக்கு அழைத்தது. ரஷ்யாவை துணைக்கு அழைத்ததும் பெரிய சக்தியுள்ள இரு நாடுகள் போரில் குதித்ததும் பதற்றம் தொற்றிக்கொண்டது உலக மக்களிடையே. ஒரு நாடு போருக்கு சென்றால் நட்பு நாடுகளும் போரில் இறங்க வேண்டும் என்பது விதி. இந்த சூழ்நிலை ஏற்பட்டது.
இப்போது ஒரு நாடு மற்றொரு நாட்டிற்கு போரில் இறங்கியது. ஆனால் இதுதான் உலகப் போரின் ஆரம்பமே. இன்னும் பல நாடுகள் இதில் இணையப் போகின்றன. அடுத்த எபிசோடில் ஜெர்மனியும் ரஷ்யாவும் பிரிட்டனும் இந்த போரில் எவ்வாறு இறங்கினார்கள் என்பதை பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். ஹை வியூவர்ஸ், உங்களுக்கு உலகப் போர்கள் பற்றிய தகவல்கள் தேவையா? அப்படி என்றால் உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்தமைக்கு நன்றி.